MITHRANJI வழங்கும்.
நவராத்திரி பூஜை என்பது 9 நாட்கள் இரவில் செய்யக்கூடிய பூஜையாகும். நவராத்திரி பண்டிகையை முதன் முதலில் துவக்கியது ராமர்தான். ராமபிரான் நவராத்திரி விரதத்தை கடைபிடித்த பிறகுதான் அவருக்கு சீதை இருக்குமிடம் தெரிந்தது என்று தேவி பாகவதம் சொல்கிறது. விசுவாமித்திரர், காளிதாசர், அபிராமி பட்டர், பிரம்மா, வனவாசத்தில் பாண்டவர்கள் ஆகியோர் நவராத்திரி பூஜைகள் செய்து அம்பிகையின் அருளை பெற்றனர். சோழர் காலத்தில் நவராத்திரி திருவிழா அரசு விழாவாக கொண்டாடப்பட்டது. சிவனை வழிபடத் தகுந்த ஒரு ராத்திரி மகாசிவராத்திரி, சக்தியை வழிபடத் தகுந்த 9 ராத்திரி நவராத்திரி. நவம் என்பது 9, நவராத்திரி என்பது விரதமிருந்து வீட்டில் 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. ஏனெனில் 10ஆம் நாள் விஜயதசமி. இதனால் இந்த விழா வீடு என்ற கோயிலுக்கு ஒரு பிரம்மோற்சவமாகும். புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை முதல் 9 நாட்கள் சாரதா நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. சாரதா நவராத்திரி இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் கொண்டாடப்படுகிறது. எல்லாரும் புரட்டாசி நவராத்திரியில் மட்டுமே கொலு வைக்கிறார்கள். நவராத்திரி 9 நாட்களும் வாசலில் சுண்ணாம்பு மாவினால் கோலம் போடக்கூடாது. அரிசி மாவை பயன்படுத்தி தான் கோலமிட வேண்டும். மாவிலை கட்டி பூஜை செய்தால் ஐஸ்வர்யம் உண்டாகும். நவராத்திரியின் 9 நாட்களும் பராசக்தி ஒவ்வொரு தேவியின் வடிவில் 1 வயது முதல் 10 வயது கன்னிப்பெண் வடிவில் அவதாரம் செய்வதாக ஐதீகம். நவராத்திரி வழிபாட்டை தினமும் தொடங்கும் போது சியவன மகரிஷியையும் சுகன்யா தேவியையும் தியானித்தபடியே தினசரி பூஜையை தொடங்க வேண்டும். நவராத்திரி நாட்களில் பகலில் சிவ பூஜையும் இரவில் அம்பிகை பூஜையும் செய்வதே சரியான வழிபாடாகும். நவராத்திரி 9 நாட்களும் தினமும் பகலில் 1008 சிவ நாமாவளிகளை ஜபித்து வழிபட்டால் அளவிடற்கரிய பலன்கள் கிடைக்கும். முதல் நாள் தெய்வ வடிவம் மகேஸ்வரி பாலா நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல். இரண்டாம் தெய்வ வடிவம் கௌமாரி குமாரி நைவேத்தியம் தயிர் சாதம். மூன்றாம் நாள் தெய்வ வடிவம் வாராகி கல்யாணி நைவேத்தியம் வெண்பொங்கல். நான்காம் நாள் தெய்வ வடிவம் மகாலட்சுமி ரோகிணி நைவேத்தியம் எலுமிச்சை சாதம். ஐந்தாம் நாள் தெய்வ வடிவம் வைஷ்ணவி சுபத்ரா நைவேத்தியம் புளியோதரை. ஆறாம் நாள் தெய்வ வடிவம் இந்திராணி காளிகா நைவேத்தியம் தேங்காய் சாதம். ஏழாம் நாள் தெய்வ வடிவம் சாமுண்டி சண்டிகா நைவேத்தியம் கற்கண்டு சாதம். எட்டாம் நாள் தெய்வ வடிவம் நரசிம்ஹி தருணி நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல். ஒன்பதாம் நாள் தெய்வ வடிவம் சரஸ்வதி சுமங்கலி நைவேத்தியம் அக்கார அடிசல். 9 நாட்கள் கொலு வைத்து பூஜித்தால் எல்லா தெய்வ வடிவங்களிலிருந்தும் பராசக்தி வெளிப்படுவாள் என்பது ஐதீகம். வீட்டில் கொலு வைத்தால் இரவு 7 மணி முதல் 9:30 மணி வரை தேவி வழிபாடு செய்ய உகந்த நேரமாகும்.
கொலுவின் முன் நவக்கிரக கோலம் போட்டால் அம்பாள் அனுக்கிரகமும் நவக்கிரக பலன்களும் கிடைக்கும். அம்பிகை சங்கீத பிரியே. தினமும் ஏதாவது ஒரு பாட்டாவது பாட வேண்டும். சுலோகம் மந்திரம் தெரியவில்லையா? கவலை வேண்டாம். ஓம் ஸ்ரீ லலிதா தேவியே நமஹ என்று 108 முறை சொன்னாலே உரிய பலன் கிடைக்கும். பெண்கள் கன்யா பூஜை செய்வதால் சகல செல்வங்களையும் பெறலாம். முதல் 3 நாட்கள் துர்கா பூஜையின் போது இச்சா சக்தியே, அதாவது நமக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை அழிக்கும். இரண்டாவது 3 நாட்கள் லட்சுமியாக இருந்து நமக்கு கிரியா சக்தியை கொடுத்து நம்மை முழு மனிதனாக ஆக்குகிறாள். மூன்றாவது 3 நாட்கள் சரஸ்வதியாக உருவாகி நமக்கு ஞான சக்தியை அருளி நாம் மோட்சம் அடையும் வழியை காட்டுகிறாள். பூஜைக்கு பயன்படுத்தும் பூக்கள், வெற்றிலை, பாக்கு அனைத்தும் பழுதின்றி சிறப்பானதாக படைக்க வேண்டும். தினந்தோறும் நவராத்திரி பூஜையின் நிறைவாக மங்கள பொருட்களை மஞ்சள், குங்குமம், வளையல், ரிப்பன் போன்றவை ஏழைகளுக்கு தானமாக அளிக்க வேண்டும். சரஸ்வதி பூஜை என்ன கிழமையானாலும் கடலை சுண்டல், பழங்கள் கொடுக்கலாம். நவதானியச் சுண்டல் நவக்கிரக நாயகர்களை திருப்திப்படுத்தும். நவராத்திரிக்கு மறுநாள் 10வது நாள் விஜயதசமியன்று ஸ்ரீஆயுர் தேவியை போற்றி வழிபட வேண்டும். மோட்சத்தை அடைய வழி ஏற்பட்டதைக் கொண்டாடும் தினம் விஜயதசமி தினத்தன்று பெருமாள் கோவில்களில் வன்னி மரக்கிளையை வைத்து அதில் பெருமாளை எழுந்தருளச் செய்து பூஜையில் கலந்து கொண்டால் கிரக தோஷங்கள் விலகி ஓடிவிடும். ஷோடச லட்சுமி பூஜை நவராத்திரி வெள்ளிக்கிழமையில் செய்தால் ஐஸ்வர்யம் பெருகும். இது கிரியா சக்தி வழிபாடாகும். ஈசனும் அம்மையும் ஒன்று சேர்ந்து ஊஞ்சலில் ஆடுகின்ற தரிசனத்தை 9 நாட்களும் தரிசித்தால் நவராத்திரி பூஜை செய்த பலன்கள் கிடைக்கும். நவராத்திரி நாளில் வரும் சப்தமி திதியன்று ஸ்ரீஹயக்கிரிவரை வழிபட்டு அருளைப் பெறலாம். நவராத்திரி 9 நாட்களில் வரும் வெள்ளிக்கிழமையன்று 5 சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் செய்து புடவை மற்றும் தாம்பூலம் கொடுத்து ஆசி பெற்றால் திருமணம் ஆகாதவர்களுக்கு உடனடியாக திருமணம் கைகூடும். நவராத்திரி 9 நாட்களில் வரும் திங்கட்கிழமை லலிதாம்பிகையின் அவதார தினமாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீலலிதாசகரஸ்ர நாமத்தையும் ஓதுவது சிறப்பான பலன்களைத் தரும். நவராத்திரி 9 நாட்களும் சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை நைவேத்தியம் செய்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். தான தர்மங்கள்தான் நவராத்திரி பூஜைகளை நிறைவு செய்ய உதவி புரிகின்றன. ஆகவே நவராத்திரியில் தானமளிப்பது மிக மிக முக்கியம். வாழ்வில் வளம் கிடைக்கும். நவராத்திரி 9 நாட்களும் தேவியை வணங்குவோம், வாழ்க்கையில் வளம் பெறுவோம். ருது அடையாத கன்யா பெண்களையும் உபசரித்து உணவளித்து தாம்பூலம் கொடுக்க வேண்டும். வசதி குறைந்தவர்கள் குத்து விளக்கையே தேவியாக நினைத்து பூஜை செய்து தம்மால் முடிந்ததை நிவேதனம் செய்து யாராவது ஒருவருக்கு மனதார தாம்பூலம் கொடுத்தாலே பூஜையின் முழு பலனும் கிடைக்கும். மூல நட்சத்திரத்தன்றே சரஸ்வதியை ஆவாகனம் செய்ய வேண்டியது முக்கியம். சரஸ்வதியை விக்கிரக வடிவத்திலோ அல்லது புஸ்தக வடிவத்திலோ ஆவாகனம் செய்யலாம். ஆத்மார்த்தமாக மனம் ஒப்பி பூஜை செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் நமக்கு தேவிதான் கொடுக்கிறாள். அவளுக்கு செலுத்தும் சிறு சமர்ப்பணம்தான் இந்த நவராத்திரி பூஜை.
நன்றி. வாழ்க வளமுடன்.